டன்டடாய். இது என்ன சாவின்னு தானே பார்க்குறீங்க? Two wheeler சாவி. வண்டி ஓட்ட தெரியுமே தவிர வண்டியை எடுக்கிறதே இல்லை. கிட்டத்தட்ட வண்டி ஓட்டி பழகுனது எப்போன்னா, அச்சு பிறந்து ஒரு 4 மாசத்துல two wheeler four wheeler ஓட்டி பழகுனேன். லைசன்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் வண்டி அதிகமாக ஓட்டுறதே இல்லை. இடையில கொஞ்ச நாள் ஒரு அச்சு பிறந்து ஒரு 2 வயசு 2.5 வயசு இருக்கும்போதெல்லாம் வண்டி ஓட்டினேன். அதுக்கப்புறம் ஓட்டுறதே இல்லை. மெயினாக இந்த வண்டி வாங்கினதே நான் ஓட்டணும், புவனா ஓட்டணும் அப்படின்றனால தான் இந்த வண்டி வாங்கினோம். இல்லைன்னா அவர் பைக்கு கேட்டார், கியர் பைக் கேட்டார். நான் தான் ஸ்கூட்டி மாதிரி வாங்கினா நான் ஓட்டிக்குவேன், புவனா ஓட்டிக்குவா, ஓட்டி பழகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு வாங்கிட்டு வண்டியே எடுக்காமல் இருந்தால் எப்படி? சரி ஓகே, இப்போ வண்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணியும் பார்க்கலாம். இன்னும் வண்டி ஓட்டிட்டு வரேன்டா. அது எட்டி பார்த்து வண்டி கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஐயோ இறங்கு கடவுளே, பயமா இருக்குது.
என்ன இங்க இருந்த வண்டியை காணோம். அப்பாவும் என்னை தவிர யாருமே எடுக்க மாட்டாங்களே. வா அவ்வியாமா, என்ன அவ்வியாமா வண்டி ஓட்டிட்டு இருக்கிறியா நீ? என்ன இண்டிகேட்டர்ல போட்டு ஓட்டுற போல இருக்குது.
அப்படியா? இண்டிகேட்டர் போட்டதே தெரியல.
என்னம்மா அது ரெண்டு பக்கம் ஆன் ஆயிடுச்சு.
ஐயோ ஐயோ, இது எப்படி ஆஃப் பண்றது?
ஐயோ, இதுக்கெல்லாம் எனக்கு தான் தெரியும். ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிடு.
ஆனாலும் அது ஆன் ஆயிட்டே இருக்குதே.
ஐயோ, நீ ஏதோ பண்ணிட்டு போல இருக்குது.
ஓ, இந்த சைடு. ஆ
ஆ கரெக்ட்.
பாத்தியா, சும்மா ஓட்டுன்னு போனா இரு ஓட்டி பார்க்கலாம்.
என்னம்மா நீ வண்டியெல்லாம் ஓட்டுற? ஓட்டு ஓட்டு.
ஸோ பயமா இருக்குது, திடீர்னு போய் எங்கேயாவது கீழே போட்டுருவனோ அப்படின்னு. வண்டி வருது, வண்டி வருது.
அது வண்டி வெயிட்டா இருக்குது.
ஆமா, இந்த வண்டி பயங்கர வெயிட்டா இருக்கு. ஸ்கூட்டி மாதிரி இல்ல. ஸ்கூட்டினா நம்ம சீக்கிரமா எடுத்துக்குவோம்.
ஆமா, அப்படியே அப்படியே அச்சு போய் கூப்பிட்டு வாமா.
ஆ ம் அச்சுவியா?
ம்
எனக்கு மெயின் ரோட்ல ஓட்டுறதுக்கே பயமா இருக்குது.
எப்பதான் ஓட்டி பழகுவ? ஓட்டுமா. அப்பா இல்லைன்னா நீ ஏன் எங்க கடைக்கு போயிட்டு இருக்கலாம் இல்லம்மா?
கரெக்டு தானா? இந்த வண்டி வெயிட்டா இருக்குதே, ஏதாவது காரணம் சொல்லலாம்னா.
சரி இரு, இன்னொரு ரவுண்டு பார்க்குறேன்.
அப்பா இங்க பாரு, அப்பா என்று சொல்லிக்கிறாங்க, நீ ரவுண்டு நீ எங்க ரோட்ல போகும்போது யாரையும் பார்க்காத, உன் வண்டியை நீ மட்டும் பாரு.
ஆனால் அது ஸ்கூட்டிக்கு நல்லா இருக்குது. இது வண்டி வெயிட்டாக இருக்கிறனால எனக்கு இது கஷ்டமாக இருக்குது. சரி இரு, இன்னொரு ரவுண்டு ஓட்டி பார்த்துட்டு வரேன்.
ம். ஆ,
டாட்டா.
அம்மு வரணும் மாமா.
வேண்டாம்.
இங்க பாரு, அதுக்குள்ள அச்சல வந்துட்டா. என்னாச்சு, டான்ஸ் பிராக்டிஸ் முடிஞ்சுதா?
ஐயோ பயமா இருக்குது, வண்டி ஓட்டுறதுக்கே பயமா இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு வண்டி ஓட்டி. வண்டி எடுத்து மெயின் ரோட்ல எல்லாம் போறதுக்கு பயமா இருக்குது.
நாளைக்கு இருக்குதா?
அம்மா, நான் ஓட்டாமா?
அதான் அங்க அப்பா இங்க பாருங்க எப்படி.
வேண்டாம் வேண்டாம், உனக்கெல்லாம் இன்னும் இதாகல. டேய் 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 பாத்துடா, எனக்கே பயமா இருக்குது.
போயிட்டு வரமா? சரியாம்மா.
ஏய் ஆன் எல்லாம் பண்ணாத, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்றா.
அம்மா நானும் ஓட்டுறேன்.
நீ சும்மா தள்ளுனா போதும், நீ எல்லாம் ஓட்டாத ராசா, எனக்கே பயமா இருக்குது, வேண்டாம்.
நானும் ஓட்டுறேன். சரி பின்னாடியே தள்ள.
போ, தள்ளி பழகு. முதல்ல தள்ளி பழகுனாதான் வண்டி ஓட்ட முடியுது.
எனக்கெல்லாம் வண்டி ஓட்ட தெரியும்.
என்னையெல்லாம் வண்டி எப்படி ஓட்டி பழக வச்சாங்கன்னா, பத்மநாத பேலஸ் இருக்குல்ல, அது ஒரு கிரவுண்டு. அந்த கிரவுண்டில் ஸ்கூட்டியை நீங்கள் தள்ளிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 2 ரவுண்டு தள்ள வச்சாங்க ஸ்கூட்டியை.
ஏய் போலாமா?
ஏ இங்க பாருங்க, வந்து அம்மா பாருங்க எப்படி அம்மா உட்காரம்மா, அப்பளே உட்கார மாதிரி உட்காரம்மா.
அதை ம் ம்
அம்மா அப்பளே அம்மா எப்படி உட்கார்ந்து தெரியுமா?
ஆவ் ஆவ்
ம் ம் விட்டா போயிருவா அவ.
ம்
ஓய் ஓய் சொல்ல முடியல.
சரி போதும் போதும். அடே எனக்கு பயமா இருக்குடா. டேய் அட விடுறா, போதும்டா, பயமா இருக்குது. அட பிரேக்கு போதும், இறக்கம் விடு. இறக்கி விடு. அப்புறம் அந்த பத்மநாத பேலஸை வண்டியை தள்ளிட்டு நீ விடு, ஆஃப் பண்ணு போதும்.
இப்போ நான்
போறா புவனும் நல்லா வண்டி ஓட்டுவா. ஓட்டு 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 போனா ஓட்டு.
நான் நல்லா சைக்கிள் ஓட்டுவேன்.
ஏ நானும் தான் ஓட்டுவேன்.
அது தெரியும், சைக்கிள் ஓட்டி பல டைம் விழுந்துருக்குறான்.
நான் ஓட்டுவேன், ஆனா யாரும் விட மாட்டேங்கிறீங்க.
Ready, 1 2 3 start.
ஐயோ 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 ஐயோ,
ஏறி உட்காரு போலாம்.
ஐயோ என்ன ஸ்பீடா வண்டி ஓட்டிட்டு வரா.
சரி சரி, அங்க நிறுத்து, அங்க நிறுத்து, போதும். போ, போடுறோம் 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 போடுறோம். ஐயோ காரு, ஐயோ என்ன ஸ்பீடோ வண்டி ஓட்டிட்டு வரா. ஆ போய், ஐயோ ஐயோ என்ன ஸ்பீடோ சைக்கிள் ஓட்டிட்டு வரா ராகேஷ். ராகேஷா நீ இப்படி சைக்கிள் ஓட்டுவேன்னு நினைக்கவே இல்லடா.
அம்மா ரொம்ப பீமா சீன் படம்மா.
பரவாயில்ல, டபுள்ஸ் தான் வைக்கிறதுக்கு இனி தெரியாது. டபுள் ஆத்தா வேண்டாம் சாமி, நான் இப்பதான் நல்லா இருக்கிறேன்.
இல்ல நீ உட்கார பேக் வைக்கிறேன். ஏன் என்னைய யார் வாங்க, யார் வேணா வந்து உட்காந்துக்கோங்க. நான் டபுள்ஸ் தான் இப்படி வைக்கிறேன்.
சரி பார்க்கலாம், டபுள்ஸ்
இருடா இருடா இரு.
பிரேக்க விடு ஆத்தா, ஆத்தா பிரேக்க விடு.
ஓ சீக்கிரம். ஏய்
புவனா சூப்பராக வண்டி ஓட்டுறா, டபுள்ஸும் வச்சு ஓட்டுறா, பரவாயில்ல. நான் தான் இன்னும் டபுள்ஸ் வச்சு பழகலை, மெதுவாக ஓட்டி பழகலாம். அவள் முதல்ல ஓட்டி பழகட்டும், அவளை வச்சு வேலை வாங்கிட்டு அப்புறம் நம்ம பழகிக்கலாம். ஆமாம், நான் அன்னைக்கு ஒரு பிரிங்கிள்ஸ் வாங்கிட்டு வந்தது எங்கன்னே தெரில, போய் அதை செக் பண்ணி பார்க்கலாம். சரி போதும் போதும், வாங்க வாங்க.
ஏய் அம்மா அம்மா ஏய் இரு இரு ஏய் இருடா. எங்கிட்டியா?
இறங்குடா. இது என்ன வெயிட்டே கம்மியாக இருக்குது. இது வந்து நான் அன்னைக்கு வாங்கிட்டு வந்த பிரிங்கிள்ஸு, இதில் 3 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த 3 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கார்டு இருந்தனால பார்த்து தான் இதை வாங்கினேன். பட் இது வெயிட்டே இல்லாமல் இருக்குதே, இது என்னென்ன என்ன ஆச்சுன்னு தெரியல. வீட்டில் வச்சுருந்தா ஏதாவது காணாமல் போதா என்னன்னு தெரியல. போனா ராகேஷ் இங்கே வாங்க,
நீங்க தான் இருக்கிறியா?
ஏமா
மாமா ஏமா
என்னமோ சாப்பிட்டுக்கிறேன்.
சப்பாத்தி
எனக்கு
ஏ இது என்னது இது?
என்னதுமா?
இதுல இருந்து பிரிங்கிள்ஸ் எங்க?
எனக்கு தெரியாது.
ஏன் பிரிங்கிள்ஸ் இருக்குது?
அட பாவிங்களா, ஏய் இது 3 இருந்தது இல்லப்பா. 1 2 3.
ஒன்னே ஒண்ணுதாம்மா இருக்குது. ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது.
ஏய் உண்மையை சொல்லுங்க, யார் இதெல்லாம் தின்னது? ஏய் சொல்லுங்கப்பா, யார் இதெல்லாம் தின்னது? ஏய் சொல்லுங்கப்பா, யார் இதெல்லாம் தின்னது?
நீதாம்மா, நீதானம்மா வீட்டுல இருக்க.
ஏ நான் யாரும் திங்கவே இருந்தா தூ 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 இந்தா. ம் ஏ குடு.
வேணும் அக்கா.
ஆமா, நான் இது எதுக்கு வாங்கினேன் தெரியுமா?
ஆ ம்
வீடியோ எடுக்கிறதுக்காக வாங்கினேன். என்னன்னா இது 3மே புதுசாக இருக்குது, 3மே வெரைட்டியாக இருக்குது. இது கூட இந்த கார்டுங்களும் கிடச்சிருக்குது, அழகாக இருக்குது, வீடியோ எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் ப்ரைஸில் கிடச்சிருக்குதுன்னு வாங்கினா நீங்கள் இந்த பிரிங்கிள்ஸ் எல்லாம் தின்னுட்டு வெறும் கார்டை மட்டும் வச்சுருக்கிறீங்க.
யார் சாப்பிட்டது? யார் சாப்பிட்டது? யார் சாப்பிட்டது? யார் சாப்பிட்டது?
ராகேஷ் தான் சாப்பிட்ருப்பான், அதுதான் இப்படி சத்தம் போடுறான். சரி, பிரிங்கிள்ஸ் தான் சாப்பிட்டாங்க, இந்த கார்டுலயாவது என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். தள்ளுங்கடா.
அது ஏமா உட்கார ஒண்ணு
ஐயோம்மா ஐயோம்மா ஐயோ ஐயோ, நானே வெயிட்டு, என்னையே போட்டு தள்ளுறேன்.
நீ தானம்மா தள்ளுங்கடான்னு சொன்ன.
சோ முடியல. அதை பிரிங்கிள்ஸ் வேண்டிய ஒரு சண்டை,
சண்டை.
அம்மா இங்க பாருமா, பிரிங்கிள்ஸ் சப்பாத்தி.
பேய்க்கும் பேய்க்கும் சண்டை.
ஏ அங்க பாரு, ஏ ராகேஷ் பழம் சாப்பிடுறான்.
அத பிரிங்கிள்ஸ் வேடிக்கை பார்த்துச்சான். அப்படிதான் இருக்கு பேய் பேய். முதல்ல இது எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். சூப்பர் மார்க்கெட்டில் நான் வந்து இது பார்த்தேன். இது பார்த்ததும் 3 வெரைட்டியாக இருக்குது. இது கூட கார்டு இருந்தது. அப்புறம் இதை ஓப்பன் பண்ணியும் பார்த்தப்போ மேலேயே கார்டு இருந்தனால சரி இது வெரைட்டியாக இருக்குது, வேலை உள்ள என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பார்த்து வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து 400 ரூபா. 4 இருந்தது. 3 பிரிங்கிள்ஸ்க்கு 400 ரூபாய் இருந்தது. 400 ரூபாய் இருந்ததெல்லாம் 400 ரூபாய் இருந்ததா 400 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். சரி அதில் என்னதான் இருக்குது பார்க்கலான்னு 3 பிரிங்கிள்ஸ் இவங்களே தின்னுட்டாங்க. தின்னுட்டு மறுபடியும் இப்போ எப்படி உக்காந்து காட்டுறாங்க.
ரெண்டு தான் சாப்பிட்டோம், ஒண்ணு இங்கதான் இருக்குதுமா.
அது எல்லாம் தின்னுட்டு பாதி போர் அடிச்சு. நானும் வண்டி ஓட்டிட்டு சரி டயர்டாக இருக்குது, அன்றைக்கே பிரிங்கிள்ஸ் வாங்கினமே காணுமே, சரி எடுத்து சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடிச்சிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன்.
ஓட்டவே இல்லை, அதுக்குள்ள டயர்ட் ஆயிடுச்சாமா.
ஒரு 2 ரவுண்ட் ஓட்டிட்டு வண்டி ஓட்டினாங்களாமா.
போடா. ஏய் கார்டு பாரு, இதோட கார்டை ஓப்பன் பண்ணி பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இப்போதான் அதுக்குன்னு டைம் கிடச்சிது. ஏய் ஜோக்கர்,
அம்மா அடுத்த டைம் நம்ம குஜராத் போகும்போது எடுத்துட்டு போயிடலாமா?
குஜராத் எங்கடா போகிறோம்?
ஏ இனிமேல் ஒன்லி வெளிநாடு ட்ரிப்ஸ், not inter.
பக்கத்துல இருக்கிற ஊட்டி கூட்டிட்டு போறேன் நான் பாருங்க.
மா எப்பவுமே இப்படி சொல்லிட்டு நீ.
ஆமாம்மா, அன்னைக்கு போய் எவ்வளவு பிரச்சனை ஆச்சு.
ஏய் ஏய் இருடா, இதுல காடுங்க பாடுற வெரைட்டியா இருக்கே. இதுல பிரிங்கிள்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்குடா, பார்த்து பாருடா. டே இங்க பாருடா, யானை காது இல்லாம பிரிங்கிள்ஸை போட்டு வச்சுக்கிறாங்க.
அது வந்து 2 ஆஸ்.
இதுல பிரிங்கிள்ஸ் ஜோக்கருக்கு மேல, அப்புறம் இதெல்லாம் கொடிக்கு பதிலா பிரிங்கிள்ஸு. ஏய் வெரைட்டியா இருக்குதுடா.
மா என்னம்மா வெரைட்டியா இருக்குதுமா.
ஏ இங்க பாரு, ராஜாவில் பிரிங்கிள்ஸு. ஏ இது மெழுகுவத்தி கேண்டில்ஸ்ல பிரிங்கிள்ஸு. இங்க பாரு மியூசிக்கு இஸ்பேடு 7 இருக்குதுன்னா 7 பிரிங்கிள்ஸ் அம்போட.
இஸ்பேடு
செம்மம்மா.
இஸ்பேடு 7 6, அந்த இது 6 ஸ்ப்ரிங்கிள்ஸு.
6.
ஏய் இஸ்பேடு 8. ஏ பாடுறா சக்கரை. ஏ அது என்ன பண்ண போகுது, ஒன்றும் பண்ணாது. ஏய் இங்கே பாடுறா இஸ்பேடு.
பார் பூச்சி வர
இது என்னது குதிரைக்கு 9 பிரிங்கிள்ஸு.
அம்மா அந்த முடிக்கு அந்த இது போட்டு
ஏய் 10க்கு பாடுறா. ஏய்
அப்பா
தீபாவளி தான்.
இஸ்பேடு தீபாவளி தான். ஏய் இங்கே பாடுறா ஜேக்கு எப்படின்னு பாடுறா. 2 பிரிங்கிள்ஸு பெருசு பெருசாக இருக்குது. இதெல்லாம் சிறு சிறுசாக இருக்குது. ஏய் கியூ பாடுறா குயினுக்கு.
ஐயோ செம்மையா இருக்குமா,
ஏ கிங்குக்கு பாடுறா, கிங்குக்கு செம சூப்பராக இருக்குது.
இது செம்மையா இருக்குதுமா.
ஏய் ஏய் இதுவும் அதே மாதிரி ஹார்ட்டின்றா.
அம்மா இது என்னதுமா?
சரியா, அதே மாதிரி இது இஸ்பேடு ஹார்ட்டின்னு அப்புறம் அந்த மாதிரி இருக்குது.
அதே மாதிரி ஆஸ் 1 2 3.
ஏய் ஏய் இது
வா இது வச்சு ஒரு நாள் விளையாடணுமா.
அம்மா அந்த கார்டெல்லாம் பாத்தியா, தொடும் போது செம்மையா இருக்குதுல்லம்மா.
நல்லா பிளாஸ்டிக்.
கார்டு நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த கார்டை வச்சு நாங்கள் இப்போ விளையாடி பார்க்கலாம்.
இதோட பின்னாடி பாருங்க, பின்னாடி.
பின்னாடி வந்து பிரிங்கிள்ஸ்.
பிரிங்கிள்ஸ் பிரிங்கிள்ஸ் அப்படின்னு வச்சிருக்கு. வெரைட்டியா இருக்குது.
பிரிங்கிள்ஸ்
400 ரூபா கொடுத்தாலும் இவங்கெல்லாம் பிரிங்கிள்ஸ் பிடுங்கி தின்னாலும் இதை பார்க்கும்போது செம சூப்பரா இருக்கு.
மா, இப்படி வச்சு ஒரு மேஜிக் பண்ணுவாங்க தெரியுமா?
எனக்கு பிடிச்சிருக்கு. தெரியும்டா, எனக்கு இந்த கார்டு விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். இந்த கார்டு சேர்த்துறது, ஆன்லைன்லேயே கேம் விளையாடுனா அந்த சாலிட்டரி கேம் தான் நான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
சீட் போடுறாங்க. கேண்டி கிரஷ் தான் விளையாடுவாங்க.
கேண்டி கிரஷ் இப்போ வந்தது, முதல்ல இருந்தே வந்து அந்த சாலிட்டரி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப எங்க ரமிலா மேம் எங்க சீட் ஆட கூட சொல்லிக்கிறாங்க. நீ சீட் ஆடிட்டு இருக்கிற.
சீட் ஆடுறது தப்பு, மிகப்பெரிய தப்பு.
தப்பு தப்பு.
வீட்டுல ஆடினா அதை விட தப்பு.
அவ்வளோதான். கார்டு எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜோக்கருக்கு வந்து இந்த மாதிரி நிறையா இருக்குது. எல்லாமே இது எல்லாமே போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாமா?
இஸ்பேடு, ஹார்டின்னு,
ஆமா
உனக்கா?
ஃப்ளவரு எல்லாமே, டைமண்ட் எல்லாமே கலந்துருக்கு. சூப்பராக இருக்குது. கார்டு வந்து நல்லா செமையாக இருக்குது. ஓகே, எல்லா கார்டையும் எடுத்து இங்கே வைங்க. அப்போ தான் அடுத்து விளையாடுறதுக்கு தருவேன், சொல்லிட்டேன்.
அம்மா மழை பெய்யுதுமா.
அதான் சொல்கிறது.
ஏன் மழை பெய்யுது?
ஐயோ மழை பெய்யுது, கார்டு எடுங்க, கார்டு எடுங்க.
ஐயோ, எடுங்க
ஐயோ
அதைத்தான் நான் அப்படியே சொன்னேன் நானு.
எடுங்க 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 எடுங்க.
சரி கைஸ், இந்த கார்டு வந்து போதும்டா, காது கிட்ட வந்து எடுங்க எடுங்கன்னு.
மா இன்னைக்கு மழை வந்துச்சுன்னா பாப்கார்ன் செஞ்சு காடு அப்படியே விளையாடலாம்.
ஹோம்ஒர்க் முடி போ எந்திரி.
ஃபார்மர் யார் முடிப்பாங்க?
அவ்வளோதான். கார்டு பார்க்கணும்னு நினைச்சேன். கார்டு பார்த்ததுல ரொம்ப திருப்தியாக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஏய் என்னை யாரா எழுப்பிடுங்கடா.
நீங்களும் இந்த மாதிரி கார்டெல்லாம் வெரைட்டியான கார்டு வாங்கியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்டா?
எனக்கு கார்டு விளையாடுறது ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். நான் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி, நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.
மறக்காம பாய்.